அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். நாம் எப்பொழுதும் நம்மால் மட்டும்தான் வாழுகின்றோம் என்ற ஒரு பெருமிதத்தோடும், அதாவது நமது கல்வி, திறமை, ஆளுமை என்கின்ற திறமையால் மட்டும்தான் நாம் வாழுகின்றோம் என்ற பெருமிதத்தோடும், நமது உறவினர்கள் யாராவது நம்மிடம் பேச மாட்டார்களா, பேசுவார்களா என்ற பெரும் ஏக்கத்துடன் மட்டுமே வாழ்கின்றோம். ஆனால் வடலூர் வள்ளல் பெருமானார் குறிப்பிடுதாங்க, இறைவனிடம் கண்ணே கண்மணியே, என் கனிவே கருத்தின் கனிவே, தன்னேர் ஒன்மதியே, என்னை தந்த தயாநிதியே, என்னால் ஆவதொன்றும் உமக்கு ஒன்றுமில்லை, உம்மால் நான் வாழுகின்றேன், எனக்கு உண்மையை உரைத்தருளே அப்படின்னு வடலூர் வள்ளல் பெருமானார் குறிப்பிடுறாங்க. இறைவனால் மட்டும்தான் நான் வாழுகின்றேன் அப்படின்னு வடலூர் வள்ளல் பெருமானாரே சொல்லும்போது, நாம் நம்முடைய திறமையினால் வாழ முடியுமா அப்படின்னா சிந்திக்க வேண்டிய விஷயம். எல்லாரும் அது மாதிரி சிந்திப்பது இல்லை. இறைவனுடைய சிந்தனையின், இறைவனுடைய அருள் ஆட்சியினால் மட்டும்தான் நாம் வாழ முடியும் என்ற அற்புதமான இந்த வள்ளல் பெருமானுடைய பாடல். சிந்திப்போம். நன்றி.